எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் Advance Party ஆத்மாக்கள் சத்தியுகத்திலும் வருவார்களா? நம்ம பல வீடியோவில் இதை சொல்லிட்டு இருக்கோம். அதாவது ஜட்ஜ்மெண்ட் என்ன என்ன ஜட்ஜ்மெண்ட் என்ன ஆகும், அதுக்கப்புறம் சத்தியுக ஸ்தாபனை எப்படி வரும், சத்தியுகத்தில் ஆட்சி வந்ததுக்கப்புறம் அங்கே எப்படி நடக்கும்னு பல வீடியோவில் சொல்லியிருக்கோம். அப்படி இருந்தாலும் ஒரு ஆத்மாவுக்கு ஒரு சந்தேகம், இங்கே அட்வான்ஸ் பர்த்னு எடுக்கிறாங்க இல்லையா, இவங்களும் சத்தியுகத்துக்குள்ளெல்லாம் வர முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அது ஒரு கிளாரிட்டிக்காக கேட்டாங்க. அதை நான் உங்களுக்கு வாய்ஸ் நோட்லேயும் பதில் சொல்லிட்டேன். இப்போ வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காவது இந்த சந்தேகம் இருந்ததுன்னா அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. ஓகே, இப்போது கிளியர் கட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேனே. ஸ்ரீகிருஷ்ணர் அவர் எப்போ பிறக்கிறாருன்னா ஜட்ஜ்மெண்ட் டே முடிஞ்சு ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் தான். இது வாணியில் பரமாத்மா சொல்லியிருக்கிறார். அதாவது லேக்ராஜ் என்ற வைர வியாபாரி அவர் அவரோட உடலில் நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ் போல் பரமாத்மா வந்தார். அது வழியாக தான் ராஜயோகம் சொல்லி கொடுத்தாரு. அப்படி தான் நமக்கெல்லாம் ராஜயோகம் தெரிய வந்தது. நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் அவர் நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகிட்டார். கர்மாதீத நிலையை அடைஞ்சிட்டாரு. அவர் வந்து சூட்சும வதனத்தில் சில வருஷங்களாக இருக்கார். இப்போ வரைக்கும் அங்கே தான் இருக்கார். அவர் அங்கே தான் இருப்பார். அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் டே டைமில் பரமாத்மா கூட வீட்டுக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் டே முடிஞ்சிச்சா ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் டெல்லியில் இருக்கிற ஒரு பெரிய ராஜாவுக்கு குழந்தையாக பிறப்பார். ஓகே, அவருக்கு வந்து ஒரு திருமண பருவம் வருதுன்னு வச்சுக்கோங்க. இருபத்தஞ்சி முப்பது வயசு ஆகும்போது திருமண பருவம் வருது, கல்யாணம் பண்ணிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து ராதையை கல்யாணம் பண்ணிப்பார். ராதைன்றவங்க ஸ்ரீகிருஷ்ணன் பிறந்தா ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் பிறப்பாங்க. பக்கத்து ஊர் ராஜாவுக்கு குழந்தைய பிறப்பாங்க. அவங்களுக்கு திருமண நாள் தான் நம்ம சத்தியுகத்தோட முதல் நாள்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ இந்த Advance Party ஆத்மாக்கள் சத்தியுகத்தில் வராங்கன்றதுக்கு எக்ஸாம்பிள் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்ரீகிருஷ்ணருக்கும் ராதைக்கும் கல்யாணம் நடக்குது இல்லையா? அப்படின்னா என்ன, அவங்க அப்பா அம்மான்றவங்க இருப்பாங்க, திருமணம் நடத்தி வைக்கிறதுக்கு இருப்பாங்க. ஓகே, நம்ம ஜட்ஜ்மெண்ட் டே இப்போ எதிர்பார்க்குறோம்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் எதிர்பார்க்குறோம். இப்போ வீடியோ நம்ம போடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வீடியோ போட்டுட்ருக்கோம். ஓகே, அப்போது முப்பத்தாறு முடிஞ்சு ஒரு மூணு மாதத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் பிறக்கணும்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு அப்போ என்ன வயசு இருக்கணும்? ஒரு எக்ஸாம்பிள், அவங்க அப்பாவுக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்கலாம், அவங்க அம்மாவுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு இருக்கலாம். கரெக்டா? அப்படின்னா என்ன, இங்கேருந்து முப்பத்தாறுக்கே பத்து வருஷம் தான் இருக்குது, பதினொன்று வருஷம் தான் இருக்குது. நான் பத்து வருஷம்னு சொல்கிறது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய போகுதுன்றதுனால சொல்கிறோம். அப்போது அவங்க அப்பா வந்து ஒரு இங்கேருந்து ரிவர்ஸில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். கரெக்டா? அப்படின்னா என்ன, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் கர்மாதீத ஆயிருக்கணும், கர்மங்களை வென்ற நிலையை அடைஞ்சிருக்கணும், அதனால அட்வான்ஸ் பார்ட்டியாக பிறந்திருக்கணும். அவங்க வளர்ந்து வந்துட்டு இருப்பாங்க. இப்போ அந்த டைமில் எப்போ ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க டெல்லியில் இருப்பாங்க. இப்போ பெரிய கோடீஸ்வரனாக இருப்பார் அவங்க அப்பா.
அவங்க அம்மா, இவங்கெல்லாம் யார்? அட்வான்ஸ் பார்ட்டியாக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு ஸ்ரீகிருஷ்ணர் குழந்தையாக பிறப்பார். பரமாத்மா நேற்றைய வாணியில் தான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஐ மீன் வாணியில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாருன்னா, ஸ்ரீகிருஷ்ணர் தான் தூய்மையாக இருப்பார், அவங்க அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க அப்படின்னு. ஏன்னா ஸ்ரீகிருஷ்ணர் பிறக்கிற பிறப்பு எப்பன்னா கலியுகம் முடிஞ்சதுக்கப்புறம். கலியுகம் முடிஞ்சதுனால ninety nine point nine nine percent மக்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பிறக்கிறார். அவர் யாருக்கு பிறக்கிறாருன்னா ரெண்டு Advance Party ஆத்மாக்களுக்கு பிறக்கிறார். ஆனால் இந்த Advance Party ஆத்மாக்கள் யாருக்கு பிறக்கிறாங்கன்னா சாதாரண கலியுகவாசிகளுக்கு தான் பிறக்கிறாங்க. அப்போ யாரோட தூய்மை ஜாஸ்தியாக இருக்கும்னா லக்ஷ்மி நாராயணன், அதாவது கிருஷ்ணன், ராதை, இது அதுக்கு மேலே பிறக்கிறவங்களோட இதுதான் ரொம்ப தூய்மையாக இருக்கும். ஓகே, நம்ம பேச வேண்டிய சப்ஜெக்ட் என்ன? அவர் திருமண நாள்லேயும் அவங்க அப்பா அம்மா உயிரோட இருப்பாங்க, இருக்கணும்ல. அதுக்கப்புறமும் அவங்க வாழ்வாங்க, கரெக்டா? அவங்க ட்ராமா பார்ட் ஒரு டைம் முடியும்ல, அன்னைக்கு அவங்க எங்கே போவாங்க? இவங்க வீட்டுக்கே போகல, கரெக்டா? அவங்க அன்னைக்கு சாந்தி தாமத்துக்கு போயிட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் சத்தியுகத்தில் பிறவி எடுப்பாங்க. யாரு? இவங்க அப்பா அம்மா. அதுதான் சொல்கிறோம், இந்த Advance Party ஆத்மாக்கள் வந்து சத்தியுகத்திலையும் இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம்னா, முப்பத்தாறில் சரீரம் விடுறாங்க இல்லையா ஆத்மாக்கள், அப்போ ஒரு பத்துலேருந்து இருபது லட்சம் மக்கள் மட்டும் அங்கே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த பத்துலேருந்து இருபது லட்சம் மக்கள்னா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தியுக ஸ்தாபனைக்கு தேவைப்பட்டவங்க தேவை இருப்பாங்க. அதே மாதிரி இந்த Advance Party ஆத்மாக்கள் இருப்பாங்க. இது ரெண்டு பேரும் சேர்ந்தது தான் பத்துலேருந்து இருபது லட்சம் மக்கள். வெறும் கலியுகவாசி மக்களாக இருந்தாங்கன்னா இந்த சத்தியுக ஸ்தாபனை, இந்த கலியுகத்தை வந்து சரி பண்ணும்ல, இந்த டிஸ்ட்ரக்ஷனை சரி பண்ண அந்த வேலையெல்லாம் பண்ணி முடிச்சிருவாங்க. அவங்க டைம் ஆக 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 அவங்க ஒவ்வொருத்தராக வீட்டுக்கு போயிடுவாங்க. ஏன்னா இவங்க யாருமே சத்தியுகவாசி இல்லைன்றதுனால, அவங்க சத்தியுகத்தில் முதல் நாளுக்கு அப்புறம் இருக்க முடியாதுன்றதுனால, இவங்க வேலை முடிஞ்ச உடனே, ரோல் முடிஞ்ச உடனே, அந்த சத்தியுக ஸ்தாபனையோட ரோல், அவங்களோட பர்டிகுலர் ரோல் முடிஞ்ச உடனே இவங்க சாந்தி தாமம் போயிடுவாங்க. இதுக்கப்புறம் அவங்க எப்போ வருவாங்கன்னா துவாபரத்துலேருந்து தான் வருவாங்க. துவாபரமோ கலியுகமோ அவங்களோட ரோல் எப்போ இருக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி வருவாங்க. சத்தியுகத்தில் எந்த பக்கம் வரவே மாட்டாங்க. ஆனால் இந்த அட்வான்ஸ்டு பார்ட்டி இருக்கும்போது அவங்க வந்து சத்தியுகத்துக்குள்ளேயும் வருவார்கள். இதை விட கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த ஆத்மா கேள்வி கேட்டிருந்தாங்க, எனக்கு புரியல, கன்ஃபியூஷனாக இருக்குது, நீ கொஞ்சம் விளக்கி சொன்னால் நல்லாயிருக்கும்னு சொன்னதுனால வாய்ஸ் நோட்டில் போட்டு சொல்லிட்டேன். ஆனால் இதே டவுட் வந்து வீடியோ பார்க்குற உங்களுக்கு யாருக்காவது இருக்கலாம். ஸோ அதை கிளாரிஃபை பண்ண வேண்டியது என்னோட கடமைன்றதுனால நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், புரியுதுங்களா? ஸோ இந்த ராஜயோகம் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட், ஓகேவா? ரொம்ப ஆர்வமாக நம்ம கற்றுக்கிட்டா தான் இதெல்லாம் தெரியும். இதில் ஸ்பிரிச்சுவலிட்டி நம்பிக்கை இருக்கணும், ஓகே? இதெல்லாம் விஷயங்கள் மேலே பாபா சொல்கிறது, அது மேலே நம்ம நம்பிக்கை இருந்தால் தான் பல விஷயங்கள்லாம் புரிஞ்சிக்கவே முடியும்.
இந்த இது வந்து ஒரு சுழற்சி, எவ்ரி ஃபைவ் தௌசண்ட் இயர் சுழற்சி நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த சுழற்சி இப்படி தான் நடக்கும் அப்படின்னு பரமாத்மா வானிலை சொன்னதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ ஜட்ஜ்மெண்ட் டே அன்னைக்கு ninety nine point nine nine percent மக்கள் தான் பரமாத்மா கூட்டிகிட்டு போகிறாரு. ஒரு பத்துலேருந்து இருபது லட்சம் மக்கள் இங்கே தான் இருக்காங்க. அவங்கள கூட்டின்னு போகிறதுக்கு தனித்தனியாக வர முடியாதுன்றதுனால அந்த ஜட்ஜ்மெண்ட் டே டைமில் அந்த ஆத்மாக்களுக்கெல்லாம் சக்தி கொடுத்துட்டு போயிடுவார். அப்படின்னா என்ன, அவங்க மட்டும் சரீரம் விடும்போது தானாகவே வீட்டுக்கு போயிடுவாங்க. அது வந்து அந்த கலியுக டைம்லேயும் போயிடுவாங்க, அதாவது ஜட்ஜ்மெண்ட் டேக்கு அப்புறம் உள்ள டைம்லேயும் போயிடுவாங்க. Advance Party ஆத்மாக்களாக இருந்தால் சத்தியுகத்துக்கு அப்புறமும் போயிடுவாங்க. இதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்கணும், யாருமே ஐயாயிரம் வருஷமும் பூமியிலேயே சுற்றின்னு இருக்காங்க, எல்லா ஐயாயிரம் வருஷம் இங்கேயே இருக்காங்க அப்படின்னு கிடையாது. ஒரு டைம் சாந்தி தாமத்துக்கு போயிடுவாங்க. அங்கே ரெண்டு மூணு மாசமாவது இருப்பாங்க. பிரம்மா மாதிரி ஆளுங்கெல்லாம் ரெண்டு மூணு மாதம் இருந்திருக்காருங்க பரமாத்மா வானிலை சொல்லியிருக்கிறார். மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் பிறவி எடுப்பான்னு சொல்லியிருக்காரு. பாக்கி எல்லாரும் அவங்கவுங்க டைமுக்கு தான் வருவாங்க. இப்போ சப்போஸ் வந்து சத்தியுகத்தில் வந்து எட்டு பிரிவு இருக்குது, மொத்தத்தில் ஏழு பிறவி தான்னா ஒரு நூற்றி ஐம்பது வருஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் தான் வருவாங்க. ஏன்னா ஒரு ஆயுசுன்றது நூற்றி ஐம்பது வருஷம் சத்தியுகத்தில். யார் திரேதாயத்தில் லேண்ட் ஆகிறாங்கன்னா ஒரு ஆயிரத்தி இருநூத்தம்பது வருஷம் வர முடியாது. ஏன்னா சத்தியுகன்றது ஆயிரத்தி இருநூத்தம்பது வருஷம். நம்ம சொல்கிறது திரேதாயத்தில் ஃபர்ஸ்ட் பிறவி வர்றவங்களுக்கு. ஸோ இப்படி வருஷங்கள் கழிஞ்சு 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 தான் ஒருத்தர் பிறக்க முடியும். இந்த பக்தி செய்கிற ஆத்மாக்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் தான் பிறக்க முடியும். ஏன்னா சத்தியுகம் திரேதாயுகம், இந்த பூமியில் சொர்க்கம், அது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம். ஸோ தாபரகத்தில் ஃபர்ஸ்ட் பிரிவு எடுக்கிறது தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம். இல்லைன்னா அவங்களுக்கு என்ன போகும், இனி வருஷங்கள் இங்கே கூட்டிகிட்டே வரும். யார் கலியுகத்துக்கு அப்புறம் வராங்களோ அவங்களுக்கு வந்து இங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு, அங்கே ஒரு ஆயிரத்தி இருநூற்றம்பது வருஷம், அவ்வளவும் வர முடியாது. அதுக்கு பின்னாடி தான் வர முடியும். இப்படி தான் ட்ராமா டிசைன் இருக்குது. ஸோ நீங்கள் AdvanceBirth எடுத்துட்டாங்கன்னா அவங்க இங்கேயே சுற்றி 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 பிறவி எடுத்துனே இருப்பாங்க, பிறப்பிறப்பு சைக்கிளே வந்துன்னு இருப்பாங்க, வீட்டுக்கே போக மாட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்களும் வீட்டுக்கு போவாங்க. ஏன்னா சாந்திதாம ஆத்மாக்களோட வீடு. அந்த அந்த எப்பாவது போனோம்ல, அங்கேயே இருந்துட முடியாது, வீடு பூமியிலேயே நடிச்சுனே இருக்க முடியாதுல்ல. ஜட்ஜ்மெண்ட் டேக்கே பாபா வந்து கூட்டின்னு போகலன்னா அவங்க எங்கே இருக்க முடியும்? இங்கேயே தான் பிறவி எடுத்துனே இருக்கணும் அப்படின்றது கிடையாது. அவங்களுக்கு அந்த மாதிரி சக்தி அவனை கொடுத்துட்டு போயிடுவார். அதனால அவங்க கிளம்பி போயிடுவாங்க, இண்டிவிஜுவலாகவே போயிடுவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரை கூப்பிடுறதுக்கு பரமாத்மா வந்து போக மாட்டார். அதனால ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் போகிற ஆத்மாக்கள் எல்லாமே அவங்கவுங்க தனித்தனியாக தான் போவாங்க. ஓகே, இது ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்புறம் ஒரு தகவல், சில தினங்களுக்கு முன்னாடி நான் அந்த காஞ்சிபுரம் சென்டரை பற்றி சொல்லியிருந்தேன். அதாவது அவங்க வந்து ஒரு சென்டர் கட்டுறாங்க, கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கம் பார்க்குற மாதிரி ஒரு செட்டப்பு, மேலே வந்து யோகா ஹாலு, கிளாஸ் எடுக்கிறதுக்கானதெல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. வரக்கூடிய டிசம்பரில் வந்து திறப்பு வச்சுருக்காங்க. அட்லீஸ்ட் அந்த ஜோதிர்லிங்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கு நம்ம டொனேஷன் கேட்டிருந்தோம். நம்ம ஆத்மாக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, சில பேர் டேரெக்டாக என் அக்கௌண்ட்டுக்கு போட்டுறாங்க. அப்புறம் பிரதர் நீங்கள் காஞ்சிபுரத்துக்கு அனுப்பிச்சிருங்கன்றாங்க. இதை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அதாவது நீங்கள் தயவுசெய்து என்ன கேளுங்க, நான் உங்களுக்கு அந்த சகோதரியோட நம்பர் தரேன், நீங்கள் அந்த சகோதரிக்கு போட்டுருங்க.
நான் ஒம்பது வருஷமாக சேவை பண்ணுறேன். உங்களுக்கு தரணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் எனக்கு தரதை விட என்னோடய அக்கௌண்ட்டுக்கு போடுங்க. அந்த சேவைக்கு கொடுக்குறவங்க என்கிட்ட தயவுசெய்து கேளுங்க. வாட்ஸ்அப்பில் நம்பர் தரேன், நீங்கள் அதுக்கு அவங்களுக்கு போட்டுருங்க. எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ தருங்க. இதில் கணக்கு வழக்கெல்லாம் எனக்கு நீங்கள் சொல்ல தேவையில்லை. நான் இவ்வளோ கொடுத்தேன், இவ்வளோ கொடுக்க போகிறேன், இதெல்லாம் தேவையே இல்லை. ஆனால் அப்படி பண்ணிவிடுங்க, அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்றது என்னோடய தாழ்மையான புரிதல். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்காங்கன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி அந்த வீடியோ பார்க்கல, இந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. நீங்களும் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் அந்த சகோதரியோட நம்பர் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது இந்த யூடியூப்லலாம் போட வேண்டாம் அப்படின்றதுனால தான் நான் அப்படி சொல்கிறேன். நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், நான் அந்த நம்பர் தரேன். வாட்ஸ்அப் நம்பர் தான். நீங்கள் நேராக அவங்களுக்கு கூகுள் பே பண்ணிவிடுங்க. ஸோ அவங்களுக்கு கிடைக்கும், அவங்க சேவையில் பயன்படுத்திப்பாங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.